அனைவருக்கும் வணக்கம். நம்ம வார வாரம் வாராந்திர நடப்பு நிகழ்வுகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா தேர்வுக்குமே பயனுள்ள வகையில தான் பார்க்கிறோம். அதை முதல்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, தமிழகம் சார்ந்து தொழில்துறை எரிசக்தி செயல்திறனில் தமிழ்நாடு தேசிய அளவில் ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூன்று சதவீத மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்தை பிடித்துள்ளதாக மாநில எரிசக்தி திறன் குறியீடு அமைப்பு தெரிவித்தது. அது ஸ்டேட் எனர்ஜி எஃபிஷியன்சி இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்டேட் எனர்ஜி எஃபிஷியன்சி இண்டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் யாருன்னா மகாராஷ்டிரா, அடுத்தது ஆந்திர பிரதேஷ், அசாம், அதுக்கப்புறமா வந்து திரிபுரா. சரியா? இவங்க டாப் ஃபோர். ஓகேவா? அதுல இண்டஸ்ட்ரியல் எஃபிஷியன்சி, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கு ரிலேட்டடான எஃபிஷியன்சியை பார்ப்பாங்க. அதான் தொழில்துறை எரிசக்தி திறன்னு சொல்லுவாங்க. அந்த இண்டஸ்ட்ரியல் எஃபிஷியன்சில டாப் ஸ்டேட் யாருன்னா தமிழ்நாடு. ஓகேவா? இந்த டேட்டாவெல்லாம் ரிலீஸ் பண்றது யார், இந்த இண்டெக்ஸை ரிலீஸ் பண்றதுன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் பவர், அவங்க தான் வந்து இதை ரிலீஸ் பண்றாங்க. அடுத்தது, புதுடெல்லியில் பொருளாதார உச்சி மாநாடு நடைபெற்றது. அந்த பொருளாதார உச்சி மாநாட்டுல இந்தியாவும் இந்திய பிரதமரும் ரஷ்ய அதிபரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. மோடி அவர்களும் விளாடிமிர் புட்டின் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான ஒரு பொருளாதார திட்டம் அப்படிங்கிறதையும் கையெழுத்திட்டு இருக்காங்க. சரியா? அடுத்தது, குழந்தை திருமணங்களை தடுக்க நூறு நா நூறு நாட்கள் தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி புதுடெல்லியில் தொடங்கி வைத்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ சைல்டு மேரேஜை எலிமினேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக hundred day intensified awareness programme அப்படிங்கிறத டெல்லியில தொடங்கி இருக்காங்க. சரியா? Ministry of women and child welfare அவங்க. சரியா? Women and child development. அடுத்தது அறிவியல் சார்ந்து பாக்குறப்ப சண்டிகர்ல இருக்கக்கூடிய டெர்மினல் பாலிஸ்டிக்ஸ் ஆராய்ச்சி ஆய்வகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரயில் பாதையில ராக்கெட்டை எட்நூறு மணி நேரத்துக்கு எட்நூறு மணி மணிக்கு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்துல செலுத்தக்கூடிய ஒரு வசதியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? ரயில்வே ட்ராக்ல eight hundred kilometres per hour ஸ்பீட்ல போகக்கூடிய லான்ச்சிங் ஃபெசிலிட்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து பா சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த சோதனை வெற்றிகரமாக முடிச்சிருக்கு. அடுத்ததா உலக அளவில் இந்தியாவுடைய மக்கள் தொகை அப்படிங்கிறது நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது one point four six billion. சரியா? ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன். ஓகேவா? அடுத்தது கருவுறுதல் விகிதம் அப்படிங்கிறது வேகமா குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல இந்தியாவுடைய மக்கள் தொகை நூத்தி தொண்ணூறு கோடியாக இருக்கும். ஒன் பாயிண்ட் நைன் பில்லியனா இருக்கும். அதுதான் பீக்கு. அதுக்கப்புறம் அதை தாண்டி ரெண்டு பில்லியனுக்குலாம் போகாது. அதுக்கப்புறம் படிப்படியா கம்மியாயிருன்றதை சொல்லியிருக்காங்க. நம்மளோட டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் கூட பாத்தீங்கன்னா இப்போ டூ பாயிண்ட் ஜீரோவா ஆயிருச்சு. அதனால பாப்புலேஷன் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த லாரன்ஸ் சிமன்ஸ் அப்படிங்கிற இந்த சிறுவன் வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து வயதுல என்ன பண்ணிருக்காருன்னா குவாண்டம் பிசிக்ஸ்ல வந்து பிஹெச்டி வாங்கியிருக்காப்ல. சரிங்களா? பதினஞ்சு வயசுல குவாண்டம் பிசிக்ஸ்ல பிஹெச்டி வாங்கியிருக்காங்க. சரியா? அடுத்து பொருளாதாரம் சார்ந்து பாக்குறப்ப ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்கள் தலைமையில மானிட்டரி பாலிசி கமிட்டி நடந்துச்சு டிசம்பர் முதல் வாரத்துல. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெப்போ ரேட் அப்படிங்கிறத கம்மி பண்ணிருக்காங்க. ரெப்போ ரேட் வந்து ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமா இருந்துச்சு, அதை ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய பொ- பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஏழு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா விளையாட்டு தொடர்பான செய்திகள். சையத் மோடி நினைவு சர்வதேச பேட்மிண்டன் போட்டி எங்க நடந்துச்சுன்னா லக்னோல. ஓகேவா? சையத் மோடிங்கிற கேம்ஸ் எதுக்காகனா பேட்மிண்டனுக்காக. எங்க நடந்துச்சுன்னா லக்னோல. இதுல யாரு வின் பண்ணிருக்காங்கன்னா பெண்கள் இரட்டையர் பிரிவுல திரிஜாலி காயத்ரி அப்படிங்க காயத்ரி கோபிச்சந்த் வந்து வின் பண்ணிருக்காங்க. சரியா? சோ இந்த வாரத்துக்கான செய்திகளை பார்த்திருக்கோம். நன்றி.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.